Sadgurunath Maharaj Ki Jai.
ஆனந்த நேரமது வந்தது, மாதம் கார்த்திகைதான் பிறந்தது. ஆனந்த நேரமது வந்தது, மாதம் கார்த்திகைதான் பிறந்தது. பக்தர் கூட்டம் எங்கும் நிறைந்தது, பக்தர் கூட்டம் எங்கும் நிறைந்தது. சரண கோஷம் வானை பிளந்தது. பக்தர் கூட்டம் எங்கும் நிறைந்தது, சரண கோஷம் வானை பிளந்தது. ஆனந்த நேரமது வந்தது, மாதம் கார்த்திகைதான் பிறந்தது. எங்கெங்கும் பரவசம் என்றென்றும் ஆனந்தம், எங்கெங்கும் பரவசம் என்றென்றும் ஆனந்தம், எல்லாமே பகவானின் துளசி மாலை பிரதாபம். உருகிடும் பக்தர்களை ஒன்றாக சேர்த்திட்டு, உருகிடும் பக்தர்களை ஒன்றாக சேர்த்திட்டு, இரவு பகலின்றி நாம ஜபம் செய்ய, இரவு பகலின்றி நாம ஜபம் செய்ய, ஆனந்த நேரம் இது வந்தது, மாதம் கார்த்திகைதான் பிறந்தது. இத்தனைக்கும் காரணமாயிருக்கும் அந்த பாலகன் எந்தனையும் கடை தேர வழிகாட்டும் சீலனவன். இத்தனைக்கும் காரணமாயிருக்கும் அந்த பாலகன் எந்தனையும் கடை தேர வழிகாட்டும் சீலனவன். வந்தனையுடன் வந்ததாச, வந்தனையுடன் வந்த தாசன். ஆ வந்தனையுடன் வந்த தாசன் கோபாலனுக்கு சங்கமத்தில் ஜோதியாக அருள் தரும் தீரன். வந்தனையுடன் வந்த தாசன் கோபாலனுக்கு சங்கமத்தில் ஜோதியாக அருள் தரும் தீரன். ஆனந்த நேரமது வந்தது, மாதம் கார்த்திகைதான் பிறந்தது.
Sadgurunath Maharaj Ki Jai.